வால்நட்ஸ் அதாவது அக்ரூட்டை ஒரு காலத்தில் அரச குடும்பத்தினர் மட்டுமே சாப்பிட்டு வந்துள்ளனர். காரணம், அதிலுள்ள ஊட்டச்சத்து நன்மைகள் ஏராளம். வால்நட்ஸ் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலமான ஆல்பா லினோலிக் அமிலத்தின் சிறந்த மூலமாகும். ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் அதிகம் காணப்படும் ஒரே பருப்பு வகை வால்நட்ஸ். வால்நட்ஸில் காணப்படும் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பாலிபினால்கள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. மேலும் வயதாகும்போது ஏற்படும் அறிவாற்றல் குறைபாட்டை மெதுவாக்கும் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வால்நட்ஸ் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தினமும் வால்நட் சாப்பிடும் பெரியவர்களுக்கு குடலின் நுண்ணுயிர் உற்பத்தி அதிகமாக இருப்பதாக நேஷனல் லைப்ரரி ஆஃப் மெடிசன் வெளியிட்டுள்ள கட்டுரை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வாரத்திற்கு ஐந்து அவுன்ஸ் வால்நட்ஸ் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம் என ஆய்வு ஒன்று கூறுகிறது. ஏனென்றால் ஒரு அவுன்ஸ் வால்நட்டில் நூற்று தொண்ணூறு கலோரிகள் உள்ளதால் அதனை அதிகம் சாப்பிடும்போது கலோரி அளவு அதிகமாகி விடுமாம்.